புத்தர் பிறந்தது, ஞானம் பெற்றது, உயிர் துறந்தது எல்லாமே இந்த விசாக தினத்தில் தான் நடந்திருக்குன்னு குறிப்புகள் சொல்லப்படுது. இன்றைய தினத்தில் அன்னையர் தினமும் இணைந்து வர்றது ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கு ஒரு அறம் சார்ந்த சிந்தனை. அனைவருக்கும் வணக்கம். நான் அகத்தியன். உங்களோட பேசி ரொம்ப நாளாச்சு. இரண்டாயிரத்தி இருபது இந்த கோவிட் நைன்டீன் வர நேரத்தில் எனக்கு டாக்டர் ராம்னு ஒருத்தர் ரொம்ப நெருக்கம். அவரும் எனக்கும் அவரும் நானும் சேர்ந்து நிறைய வேலைகள் நம்ம இணைந்து பண்ணியிருக்கோம். அவர் வந்து அடிக்கடி சொல்வார், அகத்தியன் உங்களை போல் சில பேர் தான் எனக்கு இங்கே இருக்காங்க, எனக்கு ஏதாவது ஒன்றுனாக்க நீங்கள் தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த கோவிட்டுக்கு முன்பு அவர் சொன்னார், நான் எல்லா பொருட்களையும் வாங்கிட்டேன், நான் தனியாகவே இருக்க போகிறேன்னு அப்படி சொன்னார். அந்த நேரத்தில் எனக்கும் ரொம்ப முடியாமல் போணுச்சு. அதோடு நான் வந்து டல்லாவில் இருக்கிற என்னோட ஐயா வீட்டில் போய் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். டாக்டர் ராம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டில் இங்கே வந்து இங்கே வந்து இந்த டோட்டல் ஹாரிசன் இந்த மாதிரி பல ஸ்கூலில் ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பார். கடைசியாக டாமுயில் அவர் இருக்கிற இடத்துல பிள்ளைங்களுக்கு இந்த இங்கிலீஷ் கற்றுக் கொடுப்பாருன்னு வைங்களேன். ஸோ இப்படி இருக்கும்போது எனக்கும் முடியாமல் போயிட்டு இருந்துச்சு அந்த கோவிட் டைமில். காலையில் நல்லாயிருக்கும், சாயங்காலம் ஆனாக்க முடியாமல் போயிடும். நானும் அடிக்கடி கிளினிக் போயிட்டு போயிட்டு வந்தேன். ஒரு ஒரு வாரம் போல் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் டாக்டர் ராமோட உறவினர் ஒருத்தர் இலங்கையிலேருந்து எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக கால் பண்ணி, இப்படி தான் ரெண்டு மூணு நாளாக டாக்டர் ராமோட தொடர்பு கிடைக்கல, நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா, அவரை தொடர்பு பண்ணி கொடுக்க முடியுமான்னு அவர் சொன்னார். அதோடு நானும் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா இப்படி தான் அவங்கள வீட்டிலேருந்து தொடர்பு பண்ணாங்க. அம்மா சொன்னாங்க அப்பாட்ட சொல்லிவிட்டு அப்பாவும் அண்ணனும் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க வீட்டை தட்டிக்கிட்டி பார்த்தாங்க, எந்த சத்தமும் இல்லைன்னொன்னே அவர் எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் திரும்பி வந்துட்டாங்க. அதோட எங்கள் அம்மா பகல் எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு, அகத்தியன் நீ போய் ஒரு வாட்டி பாரு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப வற்புறுத்தி அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா எனக்கே உண்மையிலே முடியல, ஸோ அதனால் எனக்கு நல்லான பிறகு நான் அவரை போய் பார்க்குறேன், அவரை போய் பண்ணுறேன், அவருக்கு ஒன்றும் இருக்காது, அவர் டிரைவரோடு அவர் வெளியே போயிருப்பார், அதனால தான் காலையில் போனதும் அப்பா அங்கே பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். அதோடு நானும் சொல்லிவிட்டு வற்புறுத்தி நானும் ஃபோன் வச்சுட்டேன். எங்கள் அம்மா மறுமுறை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, இல்லை இல்லை அகத்தியன் நீ போய் பார்க்கணும், ஸோ எனக்கு என்னமோ ஏதோ ஒன்று தோணுது சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. அதுவும் நான் சொன்னேன், அம்மா எனக்கு உண்மையாகவே முடியல, ஸோ இல்லைனாக்க நான் அந்தளவுக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட நான் சொல்கிறேன். அந்த நேரம் எங்கள் அம்மா ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாங்க. அந்த வார்த்தை என்னங்கிறத நான் பிறகு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதோடு நான் உடனே எந்திரிச்சு அவர் இருக்கிற இடத்துக்கு போகிறேன். போயிட்டு கதவெல்லாம் தட்டி பார்க்குறேன், ஒரு மாற்றமும் இல்லை.
அதோட கீழே அவங்க வீட்டு கீழே வந்து ஒரு தமிழ் வீடு இருந்துச்சு. அவங்கள்ட்ட நான் போய் கேட்குறேன். அவங்களும் சொன்னாங்க, எந்த தொடர்பும் இல்லை ஒரு நாலஞ்சு நாளான்னு சொன்னாங்க. அதோட சரின்னு திரும்பி அவர் ரூமுக்கு முன்ன போய் திரும்பி தட்டி பார்த்து அவரை ஃபோன் பண்ணுறேன். அவரோட இரண்டாவது ஃபோன் வந்து உள்ள சத்தம் லேசாக கேட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. அதான் நான் நினச்சேன், அவர் ஏதோ உள்ள மயக்கமாக தான் இருப்பார் போல பெரியவர் சொல்லிட்டு சரி சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், அந்த ரோட்டில் இருக்கிற பெரியவர், அந்த இடத்தோட கவுன்சிலர் அவங்களெல்லாம் சந்தித்து, இந்த மாதிரி தான் பெரியவர், அவர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து நான் வந்து அந்த ரூம்பை திறக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஓய்வில்லை, நீயா நீ வேணால் பண்ணிக்கோணுன்னு. நான் அங்கே இருக்கிறவங்கள தொடர் பண்ணிவிட்டு அந்த பூட்டை உடைக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு நான் அந்த ரூம்பை அந்த பூட்டை உடைச்சிட்டு உள்ளே போகிறேன். உள்ளே அவர் வந்து இறந்த பிணமாக கிடக்கிறாரு. அந்த காட்சி இன்னும் என் கண்ணை விட்டு இன்னைக்கு வரைக்கும் போகவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுங்கிறத வந்து வாய்ப்பு இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதில் எங்கள் அம்மா சொன்ன வார்த்தை என்ன, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துருந்துச்சுனாக்க நீ இப்படி தான் விட்டு வைப்பியான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டாங்க. என்ன எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அதோட தான் உடனே எந்திரிச்சு போய் நான் வந்து அவருக்கு என்னாச்சுன்னு பார்க்க போனேன். இந்த மாதிரி நம்ம அப்பா அம்மாங்க சொல்கிற வார்த்தைகளை சில சமயம் நம்ம ரொம்ப அலட்சியமாக பரவாயில்ல இருக்கட்டும்னு நம்ம வந்து நினப்போம். ஆனால் அவங்க வந்து எவ்வளோ அக்கறையோட எவ்வளோ எண்ணங்களோடு நம்மள்கிட்ட சொல்கிறதுங்கிறது நம்மளுக்கு பிறகு தான் தெரிய வரும். அதுக்கு முன்னே எங்கள் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பிரியம். ஆனால் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எங்கள் அம்மாவை வந்து என்னை வந்து ஒரு அவங்கள வந்து என்ன சொல்கிற வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு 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 மிகப்பெரிய ஆத்மாங்கிறத வந்து என்னால் உணர முடியுது. அனைவருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். உங்களோட பெற்றோர்களை இருக்கும்போதே மதித்து அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. நன்றிகள், வணக்கங்கள். வானம் வசப்படும்.